அனைவருக்கும் வணக்கம். எளிய முறையில் ஜாதக பலன் பார்ப்பது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி அடுத்தடுத்த வீடியோக்குள் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம மீன லக்ன பலனை பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர பலனெல்லாம் உங்களுக்கு வந்து புரியும். வாங்க இப்ப மீன லக்ன பலன்களுக்கு போவோம். இப்ப இந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுபர் நல்ல ஸ்தானாதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1, 10 கூடிய குரு. இந்த குரு வந்து நல்ல இடத்துல இருந்தா ஜாதகர் தொழில் முறையில நல்லபடியா முன்னேறுவாரு. பிற்கால வாழ்க்கை வந்து சுபமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே குரு வந்து 6, 8, 12க்கு போகாம இருக்கிறது நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து குடும்ப ஸ்தானாதிபதியும் பாக்கி ஸ்தானாதிபதியும் ஆகுறாரு. அப்படிங்கும்போது இவர் வந்து யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 6, 8, 12க்கு போனாக்கா குடும்பஸ்தானம் கெடும். அதனால வந்து பிரச்சனைகள் உண்டாகும். நல்ல இடத்துல இருந்தா நல்ல பாக்கியங்களை கொடுத்து வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 4, 7 கூடிய புதன். இவர் வந்து சுபஸ்தானாதிபதியா ஆகுறாரு. இவர் தான் இருக்கிறதுலே சின்ன கிரகம். இவர் வந்து இருக்கிறதுல வந்து இந்த மீன லக்னத்துக்கு மட்டும் பிரச்சனைகள் அதிகமா கொடுக்குறாரு. அதாவது வாழ்க்கையிலையும் மனைவி ஸ்தானமும் அதிகமா பிரச்சனை கொடுக்குறாரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த புதன் வந்து சின்ன கிரகமா இருக்கிறதுனாலையும் புதன் குணம் வந்து யாராவது கிரகம் சேர்ந்து இருக்கிறனாலே பிரச்சனை கொடுத்துட்டே வர்றாரு இந்த லக்னத்துக்கு மட்டும். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த புதன் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்திருந்தா திருமண பிரச்சனைகளை கொடுக்குறாரு. சூரியன் கூட சேர்ந்திருந்தா கணவன் மனைவி பிரச்சனையை கொடுக்குறாரு. சனி கூட சேர்ந்திருந்தா இருதார அமைப்புல கொடுக்குறாரு. இப்படி யாராவது ஒரு கூட இந்த 3 பேர்த்த கூட சேர்ந்திருந்தாலும் இதை வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்துறாரு. இது தவிர 7ஆம் வீட்டுல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் இவர்கள் இருந்தாலும் பிரச்சனையில வந்து கொடுக்குறாரு. அதனால இந்த புதன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதி ஆகிறதுனாலையும் மேல வந்து புதன் கூட சேரக்கூடிய சுக்கிரன், சூரியன், சனி எல்லாமே பிரச்சனை கொடுக்கக்கூடியதுனாலும் பொதுவாகவே மீன லக்னக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை சவாலா தான் இருக்குது. இருந்தாலும் புதன் இத்தனையும் தாண்டி நல்ல இடத்துல இருந்துகிட்டு 7ஆம் இடத்துலையும் நல்ல கிரகம் இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா முன்னேற்றமான வாழ்க்கை உண்டு. திருமண வாழ்க்கையில திருப்தியான வாழ்க்கை அமையும். அதனால கண்டிப்பா இந்த லக்னத்துக்கு நம்ம பார்க்க போறது புதனை தான் வந்து கண்டிப்பா பார்க்கணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க முடியும். அடுத்த 5ஆம் இடத்த அதிபதி சந்திரன். இந்த 5ஆம் இடத்த அதிபதி சந்திரன் வந்து நல்ல இடத்துல இருந்தா யாருடைய சொந்த அறிவு மூலம் முன்னேற்றத்தை உருவாக்கி வர அனைத்து பிரச்சனையும் தீர்த்து கொள்வார் அப்படிங்கிறது தான். அடுத்து லக்னத்துக்கு வந்து அசுப பலனை கொடுக்கக்கூடியவங்க சுக்கிரன். 3, 8 கூடியவர். அவர் எங்க இருந்தாலும் வந்து பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதே நேரம் அந்த விஷயத்தை தாமதமா கொடுப்பாரு. உதாரணமா லக்னத்துல இருந்து ஆயில கொடுப்பாரு. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமா வந்து செய்ய விட மாட்டாரு.
அதனால சுக்கிரன் வந்து 6, 8, 12க்கு போகாம இருக்கிறது நல்லது. இதுல 8ல இருந்தா சுபம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து சூரியன். சூரியன் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி ஆகுறாரு. இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்துல சண்டை சச்சரவும் பிரச்சனைகளை பிரிவினைகளும் கொடுப்பாரு. அதனால சூரியன் வந்து நல்ல இடத்துல இல்லாம இருந்தா நல்லது. இருந்தாலும் அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கலாம். 8, 12ல இருந்தா சிக்கல்களை உருவாக்குறாரு. அதனால இவர் வந்து ஒரு அசுப ஸ்தானாதிபதி ஆகுறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி. சனி 12ஆம் வீட்டுக்காரர் ஆகுறாரு. இருந்தாலும் 11ஆம் வீட்டுக்காரர் அவரே ஆகுறதுனால லாபமும் விரயமும் சரியா போயிடும். அதனால இவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல நீங்க விரயம் பண்ணுனீங்கன்னா லாபம் கிடைக்கும். உதாரணமா லக்னத்துல சனி இருக்கிறதுனால ஜாதகர் ஒரு விரயம் பண்ணாருன்னா லாபம் கிடைக்கும். திரும்ப ஒரு விரயம் பண்ணாருன்னா லாபம் கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை விரயம் பண்ணாருன்னா ஒரு பொருள் புதுசா வாங்குவார். அப்ப பழையதை வந்து விரயம் பண்ணிட்டு புதிது வாங்கினாருன்னா கண்டிப்பா அது நிலையா இருக்கும். அதே மாதிரி வந்து 4ஆம் வீட்டுல இருக்கும் பொழுதும் வீடு விஷயத்துல ஏதாவது ஒரு விரயம் பண்ணாருன்னா லாபங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதான். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் நாம வந்து பார்த்துட்டு போகணும். இந்த 3 கிரகம் தான் வந்து பிரச்சனை பண்றது. அதாவது சுக்கிரன், சூரியன், சனி. இந்த 3 பேர்த்தையும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மீன் லக்னத்துக்கு பலன்களை கொடுக்கலாம். இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு பொதுவான கெடு பலன் பாத்தீங்கன்னாக்கா அதிகமா மனைவி ஸ்தானம் குடும்பஸ்தானம் தான் அடிபடும். ஏன்னா மனைவி ஸ்தானத்தினால வாழ்க்கை வந்து சரியா சிறப்பாக இல்லை நிறைய பேர்த்துக்கு. நண்பர்களாலேயும் இவர்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி வந்து புதன் ஆகிறதுனாலே நண்பர்களாலேயும் இவர்களுக்கு பிரச்சனை ஆகிறதுனால இவர் எப்பவுமே தனியா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமா வரும். யார் கூட சேர்ந்தாலும் பிரச்சனைகளை உருவாக்கிடுவார். அதான் இவர் உருவாக்கல, இவங்க கூட சேர்றவங்க உருவாக்கிடுறாங்க. இப்ப வந்து நாம இதுல ஒரு உதாரண ஜாதகம் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து லக்னத்திலேயே குரு இருக்கிறாரு. அதனால வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாகும், நல்ல ஒரு ஆயுசு உண்டாகும், எந்த ஒரு விஷயத்திலும் முன்னோடியா இருப்பாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலயே 10ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிறனால நல்ல பேர் சொல்லக்கூடிய ஒரு வேலையில நல்ல வேலையில இருப்பாரு. அடுத்தது 2ஆம் வீட்டுல வந்து செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாவை ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராகுவோட சேர்ந்து இருக்கனால இவங்களோட பண வரவுகள் திருப்தியான முறையில இருக்கும். அந்த பணத்தை கொண்டு போய் நிலத்துல முதலீடு செஞ்சாங்கன்னா இன்னும் ஓரளவுக்கு நல்ல பாக்கியங்கள் வந்து சேர்ந்து நிறைய லாபங்கள் வந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓரளவு குடும்பத்துக்கு மேன்மைகள் உண்டு. அதுவும் 9ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிறதுனால தந்தை வழி உறவினால் நிலம் லாபங்கள் உண்டு, பண வரவுகளும் உண்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரன். சுக்கிரன் வந்து 4ஆம் எட்டு அதிபதியா இருக்கிறதுனால வண்டி வாகனம் வீடு போன்றவற்றை நிறைய செலவினங்களை கொடுக்கறாரு. தாய் வழி உறவு முறையில சிக்கல்கள் கொடுக்கறாரு. அதனால சொந்த பந்தங்கள்லயும் வந்து அதிகமான செலவினங்களை கொடுக்கறதுனால தேவையில்லாத செலவு பண்ணாம சரியான முறையில செலவு பண்ணாங்கன்னா வாழ்க்கை வந்து முன்னேற்றமா அமையும் அப்படிங்கிறதான்.
அடுத்து வந்து சூரியன் வந்து 6ஆம் வீட்டு அதிபதியா ஆகுறாரு. 6ஆம் வீட்டு அதிபதி வந்து சூரியன் வந்து 5ல இருக்கிறனால எப்ப பார்த்தாலும் கடன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு தோண்டிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாத புத்திரர்களை கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, வேலை வாங்கி கொடுக்கறது மூலமாக இவருக்கு வந்து அதிகமான செலவினங்கள் வந்து சேரும். அதனால அவங்க செலவுகள் செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து சேருது. அது மட்டும் இல்லாத பூர்வீக வழியிலையும் இவருக்கு வந்து தந்தை வழி பூர்வீகத்தெல்லாம் செலவினங்களும் உண்டாகிட்டே வரும் அப்படிங்கிறது தான். அதனால இவர் எதா இருந்தாலும் யோசனை செய்து அதுக்கப்புறம் செலவுகள் செய்யறது நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா புதன் வந்து 6ல இருக்கிறாரு. மனைவி மற்றும் நண்பர்களால இவர்களுக்கு வந்து கடன் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதாவது சண்டை சச்சரவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் வந்து மனைவி ஸ்தானாதிபதி, நண்பர் ஸ்தானாதிபதிங்கிறதுனால இந்த 3 கிரகங்களோட சேர்ந்தக்கூடாது. சுக்கிரன், சனி, சூரியன் கூட சேரக்கூடாது. அடுத்தது வந்து 6 to 12 இருக்கக்கூடாது. இப்ப இதுல 6லயே இருக்கிறதுனால பிரச்சனையில கொடுத்துக்கிட்டு வருது. ஆனா இந்த ஜாதகத்துக்கு வந்து திருமண வாழ்க்கையோ நண்பர்களாலேயோ அவ்வளவான ஆதாயங்கள் இருக்கான்னு சொல்றோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8ல இருக்கிறாரு. இந்த சந்திரன் வந்து 8ல இருக்கும் பொழுது இவர் ஏதாவது ஐடியா பண்ணி ஏதாவது செய்ய போனாக்கா அதில் நஷ்டங்கள் உருவாகும். அதனால இவர் வந்து தேவையில்லாத எந்த விஷயத்திலும் தலையிடாம இருக்கிறது நல்லது. கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால வந்து மனசளவுல வந்து இவர் வந்து கஷ்டப்படுவார் அல்லது வந்து அடிக்கடி கவலைப்படுவார் அப்படின்னு சொல்றது. அதனால வந்து எதுவுமே வந்து நினைச்சுக்கிட்டு கவலைப்படாம இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து சனி. சனி தான் வந்து 11க்கும் 12 கூடையவர் வந்து சனி. சனி வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால முன்ன சொன்ன மாதிரி விரயம் செய்தால் லாபம் வந்து சேரும். ஏதாவது விரயம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு லாபம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். திரும்பவும் விரயம் செஞ்சுக்கிட்டே வரணும். அப்ப லாபமும் விரயமும் சரியா போயிடும். இருந்தாலும் சின்னதா வந்து லாபம் விரயம் செஞ்சாங்கன்னா பெருசா வந்து லாபம் வரும். இதுல வந்து ஒரு கதை இருக்கு. அந்த மாதிரி கதையை வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட என்ன லாபம் பண்றாங்க அப்படிங்கறது உங்களுக்கு வந்து புரிய வரும். ஒரு வீடு வந்து விற்க முடியாத இருக்கு. அந்த வீடு வந்து 1 கோடி ரூபா வந்து போறோம். ஆனா அது வீடு விற்க முடியாதனால என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, வீடு விற்க முடியாதனால கீழே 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 கட் பண்ணுங்க. வீடு விற்க முடியாதனால டேபிளுக்கு அடிய வீடு விற்க முடியாதனால என்ன பண்றாரு ஒருத்தர் வந்து வீட்டை என்ன விலைக்கு விற்கிறேன்னா அந்த அந்த பணத்தை அப்படியே வந்து கோயிலுக்கு சேர்த்துட்டு ஒரு கோயில்ல போய் கும்பிட்டுறாரு. உடனே அந்த வீடு வந்து விற்கப்படுது. ஆனா அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த வீடு வந்து 1 கோடி ரூபாய்க்கு போகுது. ஆனா முழு பணத்தையும் வந்து கோயிலுக்கு போறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ஆனா வீட்டு வாசல்ல வந்து ஒரு பூனையை வந்து கட்டிடுறாரு. ஒரு பூனையை வந்து கட்டிட்டு அந்த பூனை வந்து 1 கோடி என்றும் வீட்டின் விலை வந்து 1 லட்சம் என்றும் சொல்றாரு.
அப்ப அந்த வீட்டை வந்து வாங்கிடுறாங்க. அந்த பூனையின் விலை 1 கோடி, வீட்டின் விலை 1 லட்சம். இப்ப வித்துறாரு. அந்த 1 லட்சத்தை கொண்டு போய் கோயிலுக்கு போட்டுறாரு. அந்த பூனைக்கு அந்த விலை வந்து 1 கோடி. அந்த இது வந்து இவர் வச்சுக்கிறாரு. அப்ப விரயமும் பண்ணிடுறாரு, இவருக்கு லாபமும் வந்துடுது. இந்த மாதிரி வந்து இவர் லாபம் பண்ணாருன்னா தப்பிச்சுக்கலாம். எதா இருந்தாலும் விரயம் பண்ணி லாபம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால அடிக்கடி இவருக்கு லாபஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பா நிறைய லாபங்கள் வரும். ஆனா விரயம் பண்ணி விரயம் பண்ணி லாபம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எப்பவுமே வந்து லக்னாதிபதி நல்லா இருந்தாருனாவே இவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இருந்தாலும் மனைஸ்தானம் கெட்டு போயிடுறதுனால பெரும்பாலான ஜாதகங்கள்ல வந்து மனைஸ்தானம் கெட்டு போயிடுது இந்த லக்னத்துக்கு. மனைவி அல்லது நண்பர்களுடன் உஷாரா இருக்கவும் முன்னுக்கு வரலாம். மேலும் நல்ல பலன்கள் அதிகரிக்கும். நல்ல தசை நடந்தா மேலும் நல்ல பலன்கள் அதிகரிக்கும். கெட்ட பலனே பொழுதுக்கும் வந்துட்டு இருக்காது. அதனால குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு நல்லா இருக்கிறதுனால முன்னேற்றமான வாழ்க்கை உண்டு. வாங்க, வணக்கம்.